போய் சாப்பிட்டு நல்லா தூங்கணும். ஈவினிங் வர படம்லாம் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் போய் பார்க்க வேண்டியது தான். இந்த சண்டே கிளாஸில் வேலை என்ன பார்த்தா புடிச்சி புடிச்சி உட்கார வச்சிடுறாங்க. அவங்க யாரும் பார்த்து கூப்பிட்றதுக்குள்ளே நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம்.
ஏ பவ்யா, நில்றி, சண்டே கிளாஸுக்கு வரலையா?
சண்டே கிளாஸில் யாரையும் வந்து உட்காருவா? நான் ஏற்கனவே பசியில் இருக்கிறேன், இன்னும் வந்து உக்காந்தேன்னா நான் அவனே எனக்கே தெரியாது.
சரி, கிறிஸ்மஸுக்கு மறுநாள் சாயந்தரம் நாங்கள் ஊழியத்துக்கு போகிறோம், நீயும் வரியா?
ஊழியத்துக்கெல்லாம் நான் வரலடி, அதுக்கு தான் பாஸ்டர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரே எல்லாமே பார்த்துப்பாரு. நீங்கள்லாம் போகாதீங்க. ஈவினிங்கெல்லாம் படம்லாம் போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் போய் பாருங்கள். ஊழியத்துக்கு போய் நான் பண்ணுவீங்க அப்படி?
அங்கே போய் நாங்கள் ட்ராக்ஸ்லாம் சந்து ஏசப்பா பற்றிலாம் சொல்லுவோம். அவர் எப்படி பிறந்தாரு, நம்மளுக்காக என்னென்னலாம் பண்ணார் அப்படின்லாம் சொல்லுவோம்.
இல்லடி, எங்கள் வீட்டுக்கெல்லாம் கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்டி. நான்லாம் வரல.
ஏ நானும் போகிறேன்டி, நீயும் வாயேன்.
நான் வரலடி, நான் போகிறேன், பாய். சரி, நல்லா சாப்பிட்டாச்சு, கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
போடி போடி, போய் வேலை செய்ய.
எல்லாரும் இங்கே வாங்க.
சொல்லுங்க ஓனரம்மா.
நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியே போகிறேன். நான் வர வரைக்கும் இங்கே இருக்கிற என் பிஸ்னஸை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுக்கு நான் சில தாளந்துகள் உங்கள் கிட்ட தரேன். அருட்செல்வி, இதாங்க உங்கள் 5 தாளந்து. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள். நான் திரும்பி வரும்போது உங்களுக்கு கணக்கு கேட்பேன். அரிணி,
சொல்லுங்க ஓனரம்மா.
இந்தாங்க உங்கள் 2 தாளந்து. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள். நான் திரும்பி வரும்போது கணக்கு கேட்பேன். பவ்யா,
சொல்லுங்க ஓனரம்மா.
இந்தாங்க உங்கள் 1 தாளந்து. நான் திரும்பி வரும்போது உங்களுக்கு கணக்கு கேட்பேன். நீங்கள் இதை வச்சு என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
என்ன இந்த ஓனரம்மா எல்லாருக்கும் மட்டும் அதிகமாக தந்து எனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று தந்துருக்குறாங்க. நான் தான் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஒன்றே ஒன்று தந்திருக்காங்க. சரி, இந்த ஒன்றை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்ககிட்டலாம் போய் கேட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். வாமா 5 தாளந்த.
சொல்லுமா ஒரு தாளந்து.
அந்த 5 தாளந்து வச்சு என்ன பண்ண போகிற?
நீ என்ன பண்ண போற?
எனக்கு குத்துருக்குது ஒன்று, அந்த ஒன்று வச்சு நான் பண்ண முடியும்? உனக்கு தான் அதிகமாக குத்துக்கிறாங்க, நீ ஃபஸ்ட்டு சொல்லு.
நான் ஒரு துணி கடை, ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன்டி.
ஏன்டி துணி கடையெல்லாம் வைக்கிற? இப்போ மீஷோன்னு ஒரு ஆப் இருக்குது. ஏன் நான் போட்டுனுக்கிற ட்ரெஸ் கூட மீஷோவில் வாங்கினது தான். யாராச்சும் கடை ஏறி வந்து ட்ரெஸ் வாங்குவாங்களா?
அதெல்லாம் வாங்குவாங்க, உங்ககிட்ட வந்தாலே இப்படி தான் சொல்லுவேன். நான் போகிறேன்.
வாமா 2 தாளந்து.
சொல்லுடி ஒரு தாளந்து.
அந்த 2 தாளந்து வச்சு என்ன பண்ண போகிற?
நீ என்னடி பண்ண போற?
என்னை குத்துருக்குது ஒன்று, என்னை விட ஒன்று எக்ஸ்ட்ரா வேறு வாங்கிட்டு இருக்கிறேன், நீ ஃபஸ்ட்டு சொல்லு.
ஒரு சின்ன பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்டி.
பியூட்டி பார்லர்லாம் ஏன்டி வைக்கிறேன்? இப்போல்லாம் ஃபில்டர் வச்சு நிறைய ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறாங்க. யாருன்னா உங்ககிட்ட வந்து மேக்கப் போடுவாங்களா?
கல்யாணத்துக்கு போனால் கூட ஃபில்டர் வச்சு நான் வாடி போகிறாங்க. நீ எப்பயுமே இப்படி தான் பேசுவ, உங்ககிட்ட வந்தாவே இதுதான்.
அவங்க கிட்டலாம் அதிகமாக இருக்குது. அவங்க என்ன பண்ணாலும் அவங்களுக்கு ரிட்டர்ன் வந்துடும். எனக்கு ஒன்றே ஒன்று தான் இருக்குது. நீங்களே சொல்லுங்கள், இந்த ஒன்று வச்சு நீங்கள் ஏதாச்சும் பண்ண முடியுமா? உங்களாலே பண்ண முடியாது. உங்களாலே பண்ண முடியாது. அப்போ என்னாலேயும் பண்ண முடியாது. இந்த ஒன்றை வச்சு நான் என்ன பண்ணுறேன் நீங்களே பாருங்கள்.
ஆமாடி, புதைச்சி வச்சாச்சு.
எல்லாரும் வாங்க, நான் திரும்பி வந்துட்டேன். அருட்செல்வி, நான் கொடுத்த 5 தாளந்து வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க?
நீங்கள் எனக்கு 5 தாளந்து கொடுத்தீங்க, அதை வச்சு நான் ஒரு துணி கடை வச்சு அதை இன்னும் 5 தாளந்து ஆக்கியிருக்கேன் தாங்க.
நல்லது, உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் நான் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன். நீ என்னோட சந்தோஷத்துக்குள் பிரவேசிப்பாய். ஹரிணி, நீங்கள் என்ன பண்ணீங்க?
சொல்லுங்க ஓனரம்மா.
நான் கொடுத்த 2 தான்.
நீங்கள் கொடுத்த 2 தாளந்தை வச்சு இன்னும் 2 மடங்கு ஆக்கியிருக்கேன் பியூட்டி பார்லர் வச்சு.
நல்லது, உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பேன். நீயும் என்னோட சந்தோஷத்திற்குள் பிரவேசிப்பாய். பவ்யா, நீங்கள் என்ன பண்ணீங்க?
அவங்களுக்கெல்லாம் அதிகமாக கொடுத்துருக்குறீங்க. அவங்க நான் என்ன பண்ணுவாங்க? எனக்கு ஒன்றே ஒன்று தான் கொடுத்துக்கிறீங்க. இதை வச்சு என்னால் நான் பண்ண முடியும்? நீங்கள் வந்து விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர், தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவர். அது மட்டும் இல்லாமல் மிக கடினமுள்ள மனுஷன் என்று நான் அறிஞ்சிருக்கிறேன். ஆனாலும் இதை பண்ணி ஏதாச்சும் லாஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன தான் அதை திட்டுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நிலத்தில் தோண்டி வச்சிட்டேன். இந்தாங்க.
பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருக்கிறாயே. இதை எத்தனை போய் நீ பேங்க்கில் போட்டிருந்தாச்சு வட்டியாச்சும் ஏறி இருக்கும். அது வந்து என் பணத்தை வந்து நான் எடுத்துக்கொண்டு இருப்பேன்ல. யார் அங்கே? உள்ளவன் எவனும் அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாத இடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த ஒன்றுத்துக்கும் உதவாத இந்த ஊழியக்காரனை எடுத்துக்கொண்டு இருட்டு குகையில் போடுங்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும்.
ஐயோ என்னை விடுங்க, என்னை விடுங்க, நான் இனிமேட்டில் அந்த மாதிரி மாட்டேன். என்னை விடுங்க, விடுங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்க, என்னை விடுங்க. ஐயோ என்னை விடுங்க, விடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் பண்ண மாட்டேன், என்னை விடுங்க, விடுங்க. ஓ, இதெல்லாம் கனவா? நானாவும் நிஜம் நினச்சி பயந்துட்டேன். ஏசப்பா தான் நம்ம கனவுல வந்து சொல்லியிருக்காரு, இனிமேல் நம்ம சர்ச்சுக்கெல்லாம் தவறாமல் போகணும். ஹலோ ரீனா, நானும் சர்ச்சுக்கு வரேன் ரீனா. ஆ சரி ரீனா.
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?